இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார் ஸ்டாலின் அவர்கள் இளைஞருடைய செல்வாக்கு இழந்து விட்டார் அதனால இப்பொழுது அறிவிப்பு கொடுத்திருக்கிறார் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பதா சொல்லி இருக்கிறார் தொடர்ந்து ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கேட்ட பொழுது இளைய புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு விஞ்ஞான கல்வி கொடுக்க வேண்டும் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும் இதற்காக மடிக்கணி திட்டத்தை கொண்டு வந்தார்கள் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அடிக்கடி கொடுத்தோம் அதை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து பேசினோம் சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசினார்கள் தொடர்ந்து நம்முடைய கருத்தை இந்த கொண்டு வருவதற்கு உடன்படல இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்த காலத்திலே இளைஞருடைய செல்வாக்கு இழந்த காலத்திலே அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறதை முன்னிட்டு பத்து லட்சம் மாணவர்களுக்கு அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறார் மாணவருடைய நலன் கருதி கொடுக்கல அடுத்தாண்டு ஆண்டு நடவின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அந்த இளைஞர்களுடைய வாக்கு கிடைக்க வேண்டுவதற்காக இந்த பத்து லட்சம் லேப்டாப் கொடுக்குறீங்க இந்த கல்லூரி திறப்பதற்கு முன்பே கொடுத்திருந்தா அவளுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஆனா கல்லூரி திறந்து ஐந்து மாதம் கழித்து இப்ப கொடுக்குறீங்க அந்த கல்லூரியில் மாணவர் சேர்ந்த உடனே அவருடைய சொந்த பணத்துல லேப்டாப் வாங்கி ஏண்டைக்கு அதன் மூலமாக அறிவித்திறனை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த லேப்டாப் கொடுப்பதுனால என்ன பயன் என்ன பாருங்க